அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அத சனாதன தர்மம் போது கூட அப்படிதான் நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்கதானே கொடுக்கறோம் இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல் நல்லது இல்லைங்க அவர் அரசியல் ஒண்ணு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லீங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லீங்களா பேசுற பாஷ மொழி அவங்க தாப்பா பேர்பட்ட தமிழ் அறிஞர் பொதுப்படையா சொல்றேன் அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லுங்க இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம்